ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கூடிய விரைவில் வர இருக்கும் இரண்டாம் முறை காவலர் தேர்வு மற்றும் சார்பு ஆய்வாளர் தேர்வுக்கான எயித்து ஹிஸ்ட்ரி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இது வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கான கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் 21/12/2025 நடக்கக்கூடிய சார்பு ஆய்வாளர் தேர்வுக்கு தயாராக கொண்ட மாணவர்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ்லையோ இல்லை ஆஃப்லைன் கிளாஸ்லையோ அல்லது டெஸ்ட் பேட்சில் என்னன்னு நினச்சிங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இப்போ ஃபீஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 8,000 தான். ஃபீஸ் வந்து ஜஸ்ட் 8,000 ருபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பிசிக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் 20 மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா ஏழை எளிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், ஸோ நம்முடைய சகோதர சகோதரிகள், ஸோ இவங்களும் பார்த்தோன்னா அரசு அதிகாரி அப்படின்றது கனவு வந்து கனவே போகக்கூடாதது, நினைவாகணும் அப்படின்ற வகையில் ஸோ நம்முடைய அகாடமியில் நம்ம சார்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு 20 ஃபுல் டெஸ்ட்டை 500 ரூபாய்க்கு வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் போட்டு 20 OMR, 20 question paper, ஒரு பென் உட்பட ஜஸ்ட் 500 ருபீஸ் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். சரிங்களா? ஒருவேளை இதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் தொடர்புகள் தொலைபேசி எண் 8122299971. சரிங்களா? ஓகே. எயித்து ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐலையும் சரி பிசிலையும் சரி ஃப்ரீக்வெண்ட்டாக திரும்ப திரும்ப ரைஸ் பண்ணிகிட்டே வராங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டாண்டர்ட் பார்த்தோன்னா எயித் ஸ்டாண்டர்ட். சரியா? 6th to 8th எடுத்தாலும் சரி, இல்லை 8th to 10th எடுத்தாலும் சரி, மிடில் யூனிட் அப்படின்னு பார்த்தோன்னா எயித்தில் இருக்கிற ஹிஸ்ட்ரி நல்லா ரீட் பண்ணிட்டேன் அப்படின்னா டென்த்தில் நிறைய ஹிஸ்ட்ரி ரிப்பீட், டென்த்தில் நிறைய யூனிட் வந்து ரிப்பீட் ஆகும். சரிங்களா? அப்போ ஒரு எயித்துக்கும் 6th to 8த்துக்கும் 9th வந்து போகும்போது ஒரு பாலமாக செயல்படுற யூனிட் பார்த்தோன்னா 10th. சரியா? 10த்துக்கும் ஒரு பாலமாகிறது 8th unit. சரியா? எயித்து ஹிஸ்ட்ரியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான். அப்படியே கரெக்டாக அப்சர்வ் பண்ணிட்டே வாங்க. ஸோ கடைசியா நீங்க எத்தனை கொஸ்டின் சரியா போட்டீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க. சரிங்களா? ஓகே, பார்க்கலாம். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை அப்படின்னு சொல்லும்போது George William Forrest. George William Forrest அவர்கள் தான் இருப்பாங்க இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுறது. இந்திய தேசிய ஆவண காப்பகம் 1946ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்களா. சார்ல்ஸ் ஆலன் இவரும் சொல்லும் போது the church of India's last emperor அப்படின்றத பார்த்தோன்னா சார்ல்ஸ் ஆலனுடைய புக்கு. இப்போ அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் சொல்லும் போது ASI, archaeological survey of India, அது வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ சார்ல்ஸ் மேசன், ஸோ அவர் இடிபாடுகள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர் கடலூர் கட்டப்பட்ட ஆண்டு. சரியா? டேவிட் கோட்டை எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா கடலூர்ல இருக்குது. இது 1690ல கட்டியிருப்பாங்க. சரியா? ஸோ 1640 சொல்லும் போது Saint George Fort, Saint George Fort வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணியிருப்பாங்க. 1696ல வந்து பார்த்தோன்னா வில்லியம் போர்ட். சரியா? வில்லியம் கோட்டை 1696ல கட்டியிருப்பாங்க. துருக்கியர்கள் கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றிய ஆண்டு. சரியா? இது ஒரு முக்கியமான ஈவெண்ட். இந்த ஈவெண்ட் நடக்காம இருந்திருந்தா சொன்னா பண்ணிருக்க மாட்டாங்க, கடல் கடந்து வியாபாரம் பண்றதுக்கான அட்வென்ச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்காது. ஸோ 1453ல துருக்கியர் என்ன பண்ணாங்க, கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றிட்டு ஆங்கிலேயர்களும் சரி மற்ற ஐரோப்பிய நாடுகளும் என்ன பண்ணல, இந்தியாவுக்கு வர்றதுக்கு வழி கிடையாது அப்படின்றத அந்த வழித்தடத்தை க்ளோஸ் பண்றாங்க. அதன் காரணமாக தான் என்ன பண்றாங்க, அவங்க வந்து கடல் கடந்து வியாபாரம் பண்றதுக்கு அவங்கள ஊக்குவிச்சிச்சு. சரியா? ஸோ இந்த இயர் ஒரு முக்கியமான இயர். இந்த சேம் இயர்ல என்ன பண்ணிருப்பாங்க, பிரிண்டிங் ப்ரெஸ் குட்டன்பர்க் வந்து பார்த்தோன்னா அவர் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை கண்டுபிடிச்சிருப்பாரு. தரங்கம்பாடியை டேனியர்கள் டேனஸ்பர்க்னு அழைத்தனர். சரியா? டேனஸ்பர்க்னாலும் தரங்கம்பாடினாலும் ரெண்டும் ஒண்ணுதான். ட்ரங்க் பார், தரங்கம்பாடி, டேனஸ்பர்க் எல்லாமே ஒண்ணுதான். சீகன் பால்க் என்பவர் தரங்கம்பாடியில் ஒரு அச்சு கூடத்தை நிறுவினார். இதுவும் சரி, இதுவும் சரி. ஸோ ஆப்ஷன் சி 1 மற்றும் 2ம் சரி. கொஸ்டின் நம்பர் 5, நீலநீர் கொள்கையை பின்பற்றியவர் யார்? சரியா? நீலநீர் கொள்கை அப்படின்னு சொல்லும் போது இது பிரான்சிஸ்கோ டி அல்மைடா ஃபாலோ பண்ணியிருப்பாரு. சரிங்களா? ஸோ அல்புகர்க் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இவரு போர்ச்சுகீஸ்ல இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஆளுநர் தான் பார்த்தோன்னா அல்மைடாவும் சரி அல்புகர்க்கும் சரி. அல்புகர்க்கு தான் என்ன பண்றாருன்னா இந்தியாவுல உண்மையிலேயே போர்ச்சுகீஸ் அடித்தளமிட்டவர், போர்ச்சுகீசிய வாணிபத்துக்கு அடித்தளமிட்டவர் அப்படின்னு பார்த்தோன்னா அல்புகர்க்கா. நினோடி குன்கா அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணியிருப்பாரு, தன்னுடைய கொச்சியில இருந்து கோவாக்கு, சரியா, கொச்சியில இருந்து கோவாக்கு கேபிட்டலை சேஞ்ச் பண்ணதான் பார்த்தோன்னா நினோடி குன்கா. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை எது? சரியா? 1639ல பர்மிஷன் வாங்கி 1640ல கட்டப்பட்ட செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, அதுதான் பார்த்தோன்னா ஸோ இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டையை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ரெண்டாவது கோட்டை டேவிட் கோட்டை, அடுத்து வில்லியம் கோட்டைன்னு அப்படியே கட்டிட்டே போயிருப்பாங்க. கீழ்கண்ட மனக்கள் இருட்டறை துயர சம்பவம் தொடர்புடையவர் யார்? சரியா? இருட்டறை துயர சம்பவம் அப்படின்னு சொல்லும்போது 1756ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு முக்கியமான இன்சிடென்ட். ஏன்னா வில்லியம் கோட்டை இருக்குல்ல, அந்த வில்லியம் கோட்டையில 146 ஆங்கிலேயர்கள், 146 ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க, ஒரு இருட்டறையில் வச்சு லாக் பண்றாங்க. அதுல 123 பேர் அன்பார்ச்சுனேட்லி இறந்து போயிடுறாங்க. 123 பேர் இறந்து போயிடுறாங்க. அதோட தொடர்புடைய யாருன்னு பார்த்தோம்னா சிராஜு தௌலா, வங்காளத்தின் அரசரா இருந்த சிராஜு தௌலா தான் காரணமா இருந்திருப்பார். சரிங்களா? ஓகே. முதல் கர்நாடக போர் அப்படின்னு சொல்லும்போது இது கர்நாடகா போர் வந்து பார்த்தோம்னா உடன்படிக்கை ஏற்பட்டு முடிச்சிருப்பாங்க. இந்த கர்நாடகா போர் வந்து ஐலேசாபல் உடன்படிக்கை. முதல் கர்நாடகா போர் பார்த்தோன்னா ஐலேசாபல் உடன்படிக்கை 1க்கு நேரா 4 அப்படின்னு வரும். ஸோ ரெண்டாவது கர்நாடகா போர் அப்படின்னு சொல்லும்போது பாண்டிச்சேரி, மூன்றாவது கர்நாடகா போர் பாரிஸ், பக்சார் போர் அப்படின்னு சொல்லும்போது 1764ல ஏற்பட்டிருக்கும். So 4 3 2 1 option D is right answer. Option D தான் ஆன்சர் ரைட்டு. சரிங்களா? அடுத்து 9, ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யார்? ஐசிஎஸ் சொல்லும்போது Indian civil service exam. So இது வந்து பார்த்தோன்னா பிரிட்டிஷ்ல தான் வச்சிருந்தாங்க 1862க்கு முன்னாடி. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, 1857 பெரும்புரட்சி, 1858ல என்ன கொண்டு வராங்க இவங்க வந்து விக்டோரியா மகாராணி பேரை கொண்டு வந்துட்டு நேரடியா இந்தியா வந்து காலனி அதிக நாடாக கன்வெர்ட் பண்றாங்க. ஸோ அப்போதான் என்ன பண்றாங்க, இந்த ஐசிஎஸ் தேர்வு எக்ஸாம் எழுதும்போது ஸோ சத்யேந்திரநாத் தாகூர் ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் அப்படின்னு சொல்லும்போது கவிஞர் ரவீந்திரநாத் தாகூருடைய மூத்த சகோதரர் அவர் தான் முத முத கலெக்டரா செலக்ட் ஆயிருப்பாரு. சரியா? ஸோ அடுத்து வேற என்ன கான்செப்ட் பார்த்தோம்னா ரவீந்திரநாத் தாகூர் எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் வங்க பிரிவினை போதும் காரணமா, அந்த வங்க பிரிவினை போதும் சரி இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே ஒற்றுமை ஏற்பட காரணமா இருந்தவர். இந்தியாவுடைய ஜனகண மனகதி கூடிய இந்தியாவுடைய தேசிய கீதத்தையும் பங்களாதேஷ் தேசிய கீதத்தை எழுதிய ரவீந்திரநாத் தாகூர். கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு சொல்லும்போது இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியிருப்பாரு. கோபாலகிருஷ்ண கோகலே காந்தியின் அரசியல் குரு, காந்தியோட அரசியல் குருவாகவும் செயல்பட்டிருப்பாரு. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 10, இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் யார்? இந்தியாவில் காவல்துறை உருவாக்கி பார்த்தோன்னா கார்ன்வாலிஸ் பிரபு. காவல்துறை உருவாக்குனது வந்து பார்த்தோன்னா கார்ன்வாலிஸ் பிரபு தான் காவல்துறையை உருவாக்கியிருப்பாரு. சரியா? வில்லியம் பெண்டிங் அப்படின்னு சொல்லும்போது இவரு வில்லியம் பெண்டிங் பிரபுன்னு சொல்லியிருப்பாங்க. ரிப்பன் பிரபுன்னு சொன்னா உள்ளாட்சி தந்தை வில்லியம் பெண்டிங் பிரபு இவர் முக்கியமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாரு. கேனிங் பிரபு அவர் வந்து இப்ப கர்சன் பிரபு அப்படி கேனிங்னு சொல்லும்போது 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சியின் போது ஆளுநர் கேனிங் பிரபு தான். கர்சன் பிரபு அப்படின்னு எடுக்கும்போது இவர் என்ன பண்ணிருப்பாரு, வங்க பிரிவினை காரணமாக இருந்திருப்பார் கர்சன் பிரபு. கீழ்கண்டவற்றில் தவறானது எது? மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி திருவாரூர் முத்துசாமி. ஸோ இது கரெக்ட், இது கரெக்ட். 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி கல்கத்தாவில் உச்சநீதிமன்றம். இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். அதே மாதிரி துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு ஜோத்பூர். ஜோத்பூர் கிடையாது, ஹைதராபாத் நிஜாம். ஹைதராபாத் நிஜாம் வரணும், ஹைதராபாத் நிசாம். ஸோ அவங்க தான் என்ன பண்றாங்க, முதல் முதல்ல துணைப்படை திட்டத்தை ஏற்றுன்னு இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து தவறானது. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757. இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். சரியா? இது மூணுமே கரெக்டு. பட் ஆன்சர் பார்த்தா இதுதான் தவறு, இதுதான் தவறாகுது. அந்த தவறானதான் கேட்கறாங்க. அதனால ஆப்ஷன் சி தான் தவறான விடை. வாரிசு இழப்பு கொள்கை அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியா? வாரிசு எழுந்துட்டா டல் ஆயிடுவாங்க. அப்ப டல்ஹௌசி பிரபு. சரியா? வாரிசு இழப்பு கொள்கை டல்ஹௌசி பிரபு தான். இந்திய இரும்பு பாயின் தந்தை டல்ஹௌசி பிரபு. அதே மாதிரி அஞ்சலகத்துறையின் தந்தை டல்ஹௌசி பிரபு எல்லாமே அவர் தான் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ வெல்லஸ்லி பிரபு அப்படின்னு சொல்லும்போது இவர் துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தார் வெல்லஸ்லி பிரபு. கானிங் பிரபு பெரும்புரட்சியின் போது ஆளுநராக இருந்திருப்பாரு. கார்ன்வாலிஸ் பிரபு காவல்துறையை உருவாக்கியிருப்பார். மராத்திய பேரரசின் கடைசி பீஷ்வா யார்? மராத்திய பேரரசுடைய கடைசி பேஷ்வா யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாம் பாஜிராவ். இரண்டாம் பாஜிராவ் அவர்கள் தான் கடைசி பேஷ்வாவா இருந்திருப்பாரு. ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ரயத்வாரி முறைன்னு சொல்லும் போது தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட்ரிட், கேப்டன் ரீட்ரிட். ஸோ இவங்க தான் இருப்பாங்க, உருவாக்கி இருப்பாங்க. அதனால ஆப்ஷன் ஏ மற்றும் பி is right answer. சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா சென்னை பகுதியில், மதராஸ் பகுதியில் அறிமுகப்படுத்தினா இருக்கும். பர்தோலி சத்தியாகிரகத்தின் யார் தலைமையில் நடைபெற்றது? ஜெனரலா சத்தியாகிரகம் மொட்டையா பார்த்துட்டோம் அப்படின்னா பண்ணுவோம், டக்குன்னு காந்தி அப்படின்னு யோசிப்போம். கிடையாது. சம்பாரண் சத்தியாகிரகம், கேடா சத்தியாகிரகம், ஸோ மில் வேலை எடுத்தோம். இதுதான் பார்த்தோன்னா மகாத்மா காந்தி. பட் அங்க பர்தோலின்னு சொல்லும்போது சர்தார் வல்லபாய் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில ஏற்பட்டிருக்கும். சரிங்களா?
கொஸ்டின் 16, மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்ன? சரியா? மகள் அப்படின்னா என்ன மீன் பண்ணுதுன்னு பார்த்தோன்னா கிராமம் அப்படின்னு மீன் பண்ணும். மகள்னா கிராமம் அப்படின்னு கொடுப்பாங்க. ரயத் அப்படின்னா நிலம். சரியா? ரயத்து வாரி முறை அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுல ரயத் அப்படின்னா நிலம் அப்படின்றத மீன் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் 17, இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பூலித்தேவர். சரியா? ஸோ இவர் கிட்டத்தட்ட 1762 அந்த காலகட்டத்திலே 1760ஸ்ல என்ன பண்ணியிருப்பாரு, எதிர்த்து போரிட்டு ஜெயிச்சிருப்பாரு. சரியா? களக்காடு போரை கவர் பண்ணியிருப்பாங்க. கட்டபொம்மன் அதுக்கப்புறமா இது பண்ணிருப்பாரு. 1799ல செத்திருப்பாரு. வேலுநாச்சியார் பெண் அரசி இவங்க தான் இந்தியாவிலேயே ஆங்கில எதிர்த்த முதல் பெண் அரசி வேலுநாச்சியார். 1772 to 1780, 772ல அவங்க ஹஸ்பண்ட் காளையார் கோயில் கோயில இறந்து போயிருப்பாரு. 1780ல மறுபடியும் வந்து பார்த்தோன்னா மீட்டிருப்பாங்க. சின்ன மருது சொல்லும்போது இவங்க சிவகங்கையின் சிங்கம் சின்ன மருது. சரியா? வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு 1806 ஜூலை 10. 1806 ஜூலை 10ஆம் தேதி என்ன பண்ணிருக்கோம், வேலூர் புரட்சி வந்து பார்த்தோன்னா ஏற்பட்டிருக்கும். பெரும் புரட்சி 1857, பிளாசி போர் 1757, பக்சார் போர் 1764. சரியா? இது பக்சார் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இது பிளாசி போர் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. இது பெரும் புரட்சி, பெரும் புரட்சி. அடுத்து டெல்லி அப்படின்னு சொல்லும்போது பெரும்புரட்சி ஏற்பட்டுச்சுல, அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு பகுதியை தலைமையேற்று என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க தலைமையில போர் நடந்திருக்கும். ஸோ யாரெல்லாம் இருந்தாங்க? டெல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பகதூர் ஷா. டெல்லி ரெண்டாம் பகதூர் ஷா. ஒன்று நேரம் ரெண்டு, ஒன்று நேரம் ரெண்டு. ஸோ அங்கேயே முடிஞ்ச ஆன்சர், அங்கேயே ஆன்சர் முடிஞ்சு. லக்னோ பேகம் ஹஸ்ரத் மகால். லக்னோ வந்து பார்த்தீங்கன்னா பேகம் ஹஸ்ரத் மகால். கான்பூர் அப்படின்னு சொல்லும்போது நானா சாஹிப், ஜான்சி ராணி, ஜான்சி ராணி. So option C 2143 is right answer. பாளையக்கார முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1529 தான் பண்ணிருப்பாங்க. இந்தியா தமிழ்நாட்டுல வந்து பாளையக்கார முறை ஏற்படுத்தியிருப்பாங்க. நாயக்கர், மதுரை நாயக்கர், மதுரை நாயக்கர் கான்செப்ட்ல உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா மதுரை நாயக்கர் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது 1529ல கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இந்தியாவில் ஆங்கிலேய கல்வியின் மகா சாசனம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லும்போது உட்ஸ் கல்வி அறிக்கை. உட்ஸே கல்வி அறிக்கை தான் கவர் பண்ணியிருப்பாங்க. 1854, 1854 உட்ஸ் கல்வி அறிக்கை. இதுதான் இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகா சாசனம் என அழைக்கப்பட்டது. முதல் பட்டய சட்டம் 1813, 1813. ரெண்டாவது பட்டய சட்டம் 1833. வார்தா கல்வி குற்றம் 1937. இது காந்தி, இது காந்தியுடன் தொடர்புடையது. சரிங்களா? ஓகே. இந்திய அரசு புதிய கல்விக் கொள்கை எப்போது? இது வந்து கொஸ்டின் நல்லா பார்க்கணும். புதிய கல்விக் கொள்கை அப்படின்னா நியூ எஜுகேஷனல் பாலிசி அப்படின்னும் போது 1986, 1986. இப்போ இதை ரெண்டு மூணு டிஃபரன்ஸ் பண்ணிப்பாங்க. தேசிய கல்விக் கொள்கை, தேசிய கல்வி கொள்கை அப்படின்னு சொல்லும்போது 1968. புதிய தேசிய கல்விக் கொள்கை 1986. இது திருத்தம், இது NEP திருத்தம் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. புதிய தேசிய கல்விக் கொள்கை திருத்தப்பட்ட ஆண்டு 1992.
1976ஆம் ஆண்டு, 1976ஆம் ஆண்டு டிசம்பர் வரை கல்வித்துறை மத்திய பட்டியல் இருந்தது. இது மத்தியில கிடையாது, மாநில பட்டியல் இருந்துச்சு. எங்க இருந்துச்சு? மாநில பட்டியலில் இருந்தது. ஸோ அப்போ ஒன்னு தப்பு, ஒன்னு தவறு. தற்போது கல்வித்துறை பொது பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ரெண்டு சரி, ரெண்டு சரி, ஒன்னு தவறு, ரெண்டு சரி. Option B is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாட்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் எங்குள்ளது? சரியா, அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரம், கடலூர். சிதம்பரம் கடலூர் கவர் பண்ணியிருப்பாங்க. இது 1929, 1929 வருஷம் என்ன பண்ணியிருப்பாங்க? சிதம்பரத்துல அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவியிருப்பாங்க. சென்னையில சென்னை பல்கலைக்கழகம் 1857 பெரும்புரட்சியின் போது இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பழமையான பல்கலைக்கழகங்கள்ல மட்ராஸ் யூனிவர்சிட்டியும் ஒண்ணு. வேதம் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? வேதம் சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதம். வேதம் என்பது சமஸ்கிருத மொழியிலிருந்து பெறப்பட்டது. பருத்தி உறுப்பின் பிறப்பிடம் என்று கூறி பார்த்தா எட்வர்ட் பைன்ஸ். எட்வர்ட் பைன்ஸ் பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா அப்படின்ற வேர்டுங்க மிஸ் ஆயிருக்குது. இந்தியா என்று கூறியவர் யாருன்னு பார்த்தோன்னா எட்வர்ட் பைன்ஸ். எட்வர்ட் பைன்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. 1907ஆம் ஆண்டு எங்கு டாடா இரும்பு எஃகு நிறுவப்பட்டது? ஜாம்ஷெட்பூர், டாடா நகர். சரியா, டாடா நகர் ஜாம்ஷெட்பூர் வந்து நிறுவியிருப்பாங்க. இந்தியாவில் பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. தாராளமயமாக்கல் அப்படின்றது LPG, liberalisation, privatisation, globalisation அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா 1991ல தான் கொண்டு இருப்பாங்க. அதே மாதிரி LPG மற்றும் NEP, new economical policy, புதிய பொருளாதார கொள்கையும் பார்த்தோன்னா அப்பதான் உருவாக்கியிருப்பாங்க. சரியா, NEP மற்றும் LPG ரெண்டுமே பார்த்தோன்னா எப்பதான் உருவாக்கியிருப்பாங்க? 1991ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் 29, இந்தியாவின் பழமையான தொழில் எது? இந்தியாவுடைய பழமையான தொழில் அப்படின்னா நெசவு பண்றதுதான் இந்தியாவுடைய பழமையான தொழில். சரிங்களா? அடுத்து கீழ்கண்ட இடங்களில் கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைகள் காணப்படும் முக்கிய இடம். சரியா, கம்பளி இருக்கணும் தோல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கான்பூர். கம்பளினாவே கான்பூரை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை. உள்ளாட்சி அமைப்பின் தந்தைன்னு சொல்லும்போது ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு, எந்த டவுட்டும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த உள்ளாட்சி அமைப்பு அப்படின்ற கான்செப்ட் உருவாக்கப்பட்ட இடம் பார்த்தா தமிழ்நாடு. சரியா, அதாவது மதராஸ் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இதுதான் 1688லேயே உருவாக்கியிருப்பாங்க. இந்தியாவில் இரும்பு பாதை போக்குவரத்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1853, Mumbai to Thane. Mumbai to Thane. So இதுதான் பார்த்தோன்னா முதல் முதலாக உருவாக்கியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் சொல்லும்போது என்ன பண்ணியிருப்பாங்க? அரக்கோணத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அரக்கோணத்துல இருந்து தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சென்னை டு அரக்கோணம். பம்பாய் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா ஏழு தீவு. பம்பாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு தீவு அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. டார்ஜிலிங் அப்படின்னா மலைவாயிடம். 1 3 அப்படின்னு வரணுமா? சரிங்களா? 1 3 சொல்லும் போதே முடிஞ்சுச்சு. புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்னா ஜார்ஜ் கோட்டைனா சென்னை, டேவிட் அப்படின்னா கடலூர், டேவிட்னா கடலூர். அப்போ 1 3 4 2 என்பது சரியான விடை.
சதி ஒழிப்பு சட்டம் இயற்ற உறுதுணையாக இருந்தவர் யார்? இங்க கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணை அப்படின்னு சொல்லும்போது உறுதுணையா இருந்தாங்க ராம் மோகன் ராய், ராஜா ராம் மோகன் ராய். வில்லியம் பெண்டிங் பிரபு தான் போய் சட்டம் இயற்றிருப்பாரு. 1829ல சட்டம் இயற்றிருப்பாங்க. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? ஸோ யாருக்குமே தெரியும், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இவங்க முதல் பெண் ஆசிரியர், முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் புலே. சரியா? ஸோ அதே மாதிரி அம்புஜி அம்மாள், அஞ்சலை அம்மாள், ஸோ இவங்களாம் இருப்பாங்க சுதந்திர போராட்டத்துல கலந்து கொண்ட தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் வீராங்கனைகள். விதவை மறுமண சட்டம், சரியா? விதவை மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1856, 1856ல கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? ஸோ இது யாருடைய முயற்சின்னு பார்த்தோம்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் வந்து காரணமா வந்திருப்பாரு. சரிங்களா? ஓகே, அடுத்து கீழ்கண்டவற்றில் தவறானது எது? ஸோ 4 கொடுத்து 4 தப்புன்னு பார்க்குறோம். பிரம்ம சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1828. Okay, correct. பிரார்த்தனா சமாஜம் 1867 ஆத்மாராம் பாண்டுரங். ஆரிய சமாஜம் 1872 தயானந்த சரஸ்வதி. மூல் சங்கர் அணைக்கூட விவேகானந்தர் கிடையாது, இது வந்து தயானந்த சரஸ்வதி. இது வந்து தயானந்த சரஸ்வதி. ஸோ அவர் தான் பார்த்தா சொல்லுவாங்க மூல் சங்கர்னு சொல்லுவாங்க. அப்போ இதுதான் தவறு, இதுதான் தவறாகுது, மீதி எல்லாமே கரெக்டு. சாரி. 1905ஆம் ஆண்டில் இந்திய ஊழியர் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? GK Gokhale. Gopalakrishna Gokhale என்பது சரியான விடை. கீழ்கண்டவர்களில் தமிழ்நாட்டில் தோன்றிய மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, தமிழ்நாட்டில் தோன்றிய மிகப்பெரிய சீர்திருத்தவாதி சொல்லும்போது ஆப்ஷன் பி தந்தை பெரியார் அவர்கள். ஏன்னா Ambedkar not belongs to Tamil Nadu. Ramamirtham வந்து மூவலூர் ராமாமிர்தம் வந்து பெண்கள். ஸோ அண்ணா தந்தை பெரியார் is right sir. இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்குள்ளது? இந்திய தேசிய ஆவண காப்பகம் புதுடெல்லி. தமிழ்நாடுன்னு சொல்லும்போது பதிப்பாசனம் சொல்லும்போது சென்னை. சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேசிய பதிப்பாசனம் வச்சிருக்காங்க. 1938ஆம் ஆண்டு ரிசர்வ் வங்கியில் வெளியிடப்பட்ட 5 ரூபாய் நோட்டுகளில் யாருடைய உருவம் வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆறாம் ஜார்ஜ். ஆறாம் ஜார்ஜோட உருவம் தான் பார்த்தா அப்படின்னாங்க போட்டு வச்சுட்டு வெளியிட்டாங்க. வாஸ்கோடகாமை வரவேற்ற இந்திய மன்னர் யாருன்னு பார்த்தோம்னா மன்னர் சாமரின். மன்னர் சாமரின் என்ன பண்ணியிருப்பாரு? அவரை வரவேற்றிருப்பாரு. 1498ல போர்ச்சுகீசியர்ல இருந்து என்ன பண்றாரு? இந்தியாவுக்கு வந்து ரீச் பண்றாரு, கோழிக்கோடு ரீச் பண்றாரு. கள்ளிக்கோட்டை கோழிக்கோடு ரீச் பண்ணும்போது மன்னர் சாமரின் அவரை welcome to India அப்படின்னு welcome பண்றாங்க. சரிங்களா? இந்தியாவில் புகையில சாகுபடி அறிமுகப்படுத்தவர்கள் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள். சரியா? இந்த போர்ச்சுகீசியர்கள் தான் இந்தியாவுல புகையில அறிமுகப்படுத்துறாங்க, ஆங்கில கல்வியை அறிமுகப்படுத்துறாங்க. இதெல்லாமே போர்ச்சுகீசியர்கள் தான். பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் யாரால் தொடங்கப்பட்டது? பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லும்போது ஸோ அவருடைய கால்பர்ட் என்ற ஒரு வீரர், கால்பர்ட் தான் கொண்டு வந்திருப்பாரு.
வில்லியம் ஹாக்கின்ஸ் எந்த நாட்டை சார்ந்தவர்? சரியா? சார் வில்லியம் ஹாக்கின்ஸ் எந்த நாட்டை சார்ந்தவர்? Is belongs to England. Is belongs to England நாட்டை சார்ந்தவராக கவர் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாடு கடற்கரையோரத்தில் உள்ள தரங்கம்பாடி யாருடைய வர்த்தக மையமாக இருந்தது? சரியா? தரங்கம்பாடி பிலாங்ஸ் டு டேனியர்கள். தரங்கம்பாடி டேனியர்கள். போர்ச்சுகீசியர்கள் தலைமையிடம் பார்த்தோம்னா கொச்சி, கொச்சின், கோவா. ஸோ இதெல்லாம் கொச்சின், கோவா, கேரளா, கண்ணனூர். ஸோ இதெல்லாம் அங்கே கவர் பண்ணியிருப்பான். இப்போ ஆங்கிலேயர்கள் அப்படின்னு சொல்லும்போது சென்னை. சரியா? சென்னை, மசூலிப்பட்டினம். ஸோ இந்த மாதிரி ஏரியா கவர் பண்ணியிருப்பான். பிரெஞ்சுக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது பாண்டிச்சேரி. பிரெஞ்சுக்காரர்கள் வந்து பாண்டிச்சேரியை அவங்களுடைய புகலிடமா கேபிட்டலாக வச்சிருந்திருப்பாங்க. ஸோ அப்போ டேனியர்கள் தரங்கம்பாடியா வச்சிருந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்து ஆற்காட்டு வீரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆற்காட்டு வீரர் என அழைக்கப்படுவார்னு பார்த்தோன்னா ராபர்ட் கிளைவ் அவர்கள் தான். சரிங்களா? ஸோ இவர் வந்து பெரிய ஹிஸ்டரி தான். ஏன்னா 1757 பிளாசி போர் ஏற்படுதுல்ல. ஸோ அந்த டைம்லயே பார்த்தோன்னா அதுக்கு முக்கிய காரணமா இருந்து அந்த பிளாசி போர் வெற்றி போறதுக்கு காரணமா இருந்த ஆங்கில தளபதி பார்த்தோன்னா ராபர்ட் கிளைவ் தான். ராபர்ட் கிளைவ் தலைமையில தான் இது பண்ணியிருப்பாங்க. சரியா? அவர் தான் இரட்டை ஆட்சியை கொண்டு வந்திருப்பாரு. ஸோ ஆற்காட்டு வீரர் இரட்டை ஆட்சியை கொண்டு வந்தவரும் பார்த்தோன்னா வங்க திட்டத்தை கொண்டு வந்தவரும் ராபர்ட் கிளைவ் அவர்கள் தான். அடுத்து திப்பு சுல்தான் எந்த ஆண்டு கொல்லப்பட்டார்? ஸோ 1799ஆம் ஆண்டு நான்காம் ஆங்கில மைசூர் போர். நான்காம் ஆங்கில மைசூர் போர்ல இறந்திருப்பாரு. சரியா? மைசூர் போர்ல இறந்திருப்பார். ஸோ இதுதான் கரெக்ட், இதுதான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின். ஸோ அதே சேம் வருஷம் பார்த்தோன்னா கட்டபொம்மன் இறந்திருப்பாரு. சரிங்களா? 1806 வேலூர் புரட்சி, 1801 திருச்சிராப்பள்ளி பிரகடனம். ஸோ மருதுகள் வந்து இறப்பு. நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஆண்டு. நிலையான நிலவரி திட்டம் சொல்லும்போது 1793 கார்ன்வாலிஸ் பிரபு தான் நிலையான நிலவரி திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு. மாபெரும் புரட்சி எங்கு வெளிப்படையாக ஏற்பட்டது? மாபெரும் புரட்சி அப்படின்றது 1857 ஏற்பட்டது. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பராக்பூர்ல ஸ்டார்ட் பண்ணது. பராக்பூர்ல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்முடைய சிப்பாய், சரியா, மங்கள் பாண்டே என்ன பண்ணியிருப்பாரு? அந்த கேட்ரேஜ் பொதியுரிய பொதி கேட்ரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு தடவிய பன்றி கொழுப்பு அல்லது மாட்டு கொழுப்பு தடவிய கேட்ரேஜ் வாயில கடிச்சு ஃபில் பண்ணி தோட்டாக்களை வந்து சுடுன்னு இருந்திருக்கும். அந்த கேட்ரேஜ் தொட மறுத்து தன்னுடைய உயர் அதிகாரி என்ன பண்ணிருப்பாரு? சுட்டு கொண்டவர் தான் மங்கள் பாண்டே. ஸோ அங்க வந்து பரக்பூர்ல ஸ்டார்ட் ஆகி வெளிப்படையா மீரட்ல வெடிச்சிருக்கும். வெளிப்படையா மீரட்ல தான் வெடிக்கும். வெளிப்படையா வெடித்த இடம் சொல்லும் போது மீரட் என்பது சரியான விடை. சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த 50 கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரொம்ப ரொம்ப எளிமையான கொஸ்டினும் கூட. சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினை சரியா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க. 100% உங்களால் ஈஸியாகவே பிசி வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து உங்க சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. எங்க சைட்லேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.